கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கடந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி திறக்கப்பட்டது. இதுவரை சென்னை கோயம்பேட்டிலிருந்து இயங்கிய பேருந்து நிலையம் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பயணிகளுக்காக திறக்கப்பட்டது. பேருந்து நிலையம் திறந்த நாளில் இருந்தே மக்களுக்கு பிரச்சனைகளும் ஆரம்பமாகிவிட்டது. ஆஹா ஓஹோ என்று கூறப்பட்ட நிலையில் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருப்பது பலருக்கு தெரியாது. பொங்கல் பண்டிகையின் போது லட்சக்கணக்கான மக்கள் குவிந்த நிலையில்தான் அதிலுள்ள ஓட்டைகள் தெரிய வந்தது. அப்போதே மக்கள் குறைகளை அடுக்கிக் கொண்டே சென்றார்கள். சென்னையில் இருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. தாம்பரம் தாண்டி செல்லும் பொழுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. முதலில் பாரிஸில் இருந்து இயங்கிய பேருந்துகள் பின்பு கோயம்பேடுக்கு மாற்றப்பட்டது. இப்போது கிளாம்பாக்கத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகள் கடும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் நோக்கத்தோடு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியால் அடிக்கல் நாட்டி தொடங்கப்பட்டு கடந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது. கலைஞர் நூற்றாண்டு விழா பேருந்து நிலையம் என்றும் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த பேருந்து நிலையம் ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்தே பிரச்சனைகளும் ஆரம்பித்து விட்டது என்றே சொல்லலாம். பொங்கல் பண்டிகையின் போது பேருந்து நிலையம் சென்று மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். இது குறித்த வீடியோக்களும் செய்திகளும் ஊடகங்களில் வெளிவந்தது. இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று வார இறுதி நாள் என்பதால் மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல கிளாம்பாக்கத்தில் குவிந்த நிலையில் குடும்பம் குடும்பமாக மூட்டை முடிச்சுகளுடன் குழந்தைகளை வைத்துக் கொண்டு சென்னையில் இருந்து 40 கிலோமீட்டர் தூரம் வரை பயணித்து சென்றவர்களுக்கு போதிய பேருந்துகள் கிடைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு 40 நாட்கள் முடிவடைந்த போது மக்களுக்கு தேவையான பேருந்துகள் கிடைக்காதது பெரும் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அன்றைய தினம் சுமார் 2000 பேர் கூடியிருந்த நிலையில் 2 பேருந்துகள் மட்டுமே வந்ததாக பயணிகள் வருத்தத்தோடு கண்ணீர் மல்க தெரிவித்தனர். மேலும் சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அமைச்சர் PK. Sekar Babu சென்ற நிலையில் அவரை நோக்கி சரமாரியாக கேள்வி எழுப்பினார் ஒரு பெண்மணி. அப்போது இதோ ஒரு நிமிடம் என்று கூறிவிட்டு நைசாக தப்பிச் சென்றதாக பயணிகள் குமுறினர். மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாத அரசு வேதனையோடு குமுறினர். சரி, ஆம்னி பேருந்துகளில் செல்லலாம் என்றால் அவற்றிற்கும் ஒரு கட்டுப்பாடு. கிளாம்பாக்கத்தில் இருந்துதான் புறப்பட வேண்டும் என்று அரசு திட்டவட்டமாக தெரிவித்ததால் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் நீதிமன்றத்தை நாடி கோரிக்கை விடுத்தனர். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களின் வயிற்றில் பால் வார்த்தனர் நீதிபதிகள். அதாவது கிளாம்பாக்கத்திலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள, அதாவது கிளாம்பாக்கத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள முடிச்சூர் பகுதியில் ஆம்னி பேருந்துகள் பணிமனை அமையும் வரை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்தே இயங்கலாம் என்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் தீர்ப்பு பொதுமக்களுக்கும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நல்லதொரு தீர்ப்பு வழங்கியமைக்கு நீதிமன்றத்திற்கு நன்றி என்றும், அரசு செய்ய மறுப்பதை நீதிமன்றங்கள் மக்களுக்கு செய்து வருவதாகவும் தெரிவித்தனர். கிளாம்பாக்கத்திற்கு அதிகப்படியான பேருந்துகள் மற்றும் மலிவான உணவகங்கள், மருத்துவமனை, வடிகால் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருமா இந்த அரசு? எப்போது? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கேவலம்பாக்கம் நிலையமாக மாறியுள்ள நல்ல முடிவை எப்பொழுது எதிர்பார்க்கலாம்? விரைவில் எதிர்பார்க்கும் மக்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.